Friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு சண்டே. எங்க தெருவுலயே வந்து சந்தை போடுவாங்க. எப்படின்னா வந்து ஒரு எங்களோட தெரு இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 தெருவில் உள்ள ஆட்கள் எல்லாருமே வருவாங்க. ரொம்ப பெரிய தெரு ஆக்சுவலா, நிறைய திங்ஸ்லாம் இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, ஹைதராபாத்ல இங்க எப்படி சந்தை போடுறாங்க, எப்படியெல்லாம் விற்கிறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முதல்ல ஸ்வீட் கார்ன் பாருங்க, 4 ஸ்வீட் கார்னு. இந்த 4 ஸ்வீட் கார்னும் வந்து 50 ரூபாய். பச்சையா உள்ள ஸ்வீட் கார்னு பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி, அது வந்து 50 ரூபாய். அப்புறமா இது முருங்கைக்காய் பாருங்க, முருங்கைக்காய் வந்து மொத்தம் 5 பீஸ் இருக்கு. 5 பீஸ் வந்து ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் 20 ரூபாய். அடுத்து தக்காளி 2 கிலோ 30 ரூபான்னு சொல்லி இங்க தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்லலாம் தக்காளி எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தக்காளி 2 கிலோ 30 ரூபான்னு வாங்கினேன். அடுத்து வாழைக்காய். என்ன ஹனி, இங்க பாருங்க, இது வந்து 3 வாழைக்காய் வந்து 20 ரூபாய். அடுத்து கவர் டைட்டா இருக்கு. அடுத்து காலிஃப்ளவர் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் தான். இது வந்து ஒரு பூ வந்து 30 ரூபான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாவற்காய். பாவற்காய் வந்து கொஞ்சம் ரேட்டாக இருந்த மாதிரி இருந்தது. 1/4 கிலோ 20 ரூபான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்க. பாவற்காய் வந்து நான் ஃப்ரை பண்ணுவேன், கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு குழம்புல போட்டால் பிடிக்காது, அதனால நான் வந்து ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடுவேன். அதுக்கான ரெசிபி நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அடுத்து கோவக்காய். கோவக்காய் வந்து 1/4 கிலோ வந்து வாங்கினா 20 ரூபாவாம். அதுவே அரை கிலோ வாங்கினா 30 ரூபான்னு சொன்னாங்க. நான் வந்து சரி அரை கிலோ வாங்கலாமே, கொஞ்சம் லாபமாக 2 நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரை கிலோ வாங்கினேன். பாருங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட்டு. பீட்ரூட்டும் அதே மாதிரி ரேட்டு தான். 1/4 கிலோ வாங்கினா 20 ரூபாவாம், அரை கிலோ வாங்கினா 30 ரூபாவாம். நான் அரை கிலோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பீட்ரூட்டு பாருங்க.
அடுத்து லெமன் ரைஸ் செய்யலாம்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு லெமன் ரைஸ் செஞ்சு. ஸோ அதனால லெமன் ரைஸ் செய்யலாம்னு சொல்லி லெமன் வாங்கினேன். ரொம்ப குட்டி குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. பாருங்க, எத்தனை பழம்னா மொத்தம் 6 பழம் ஃப்ரெண்ட்ஸ். 6 பழம். இது வந்து 20 ரூபாய். ஒரு நாள் லெமன் ரைஸ் செய்யணும். ஸோ அதனால வாங்கிட்டு வந்தேன். ஹனி நோ. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் வந்து எப்படின்னா வந்து இந்த பட்டை லவங்கம் சோம்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, 10 ரூபா கவரில் அப்படியே போட்டு விற்பாங்க. என் வீட்டில் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து இங்கே தான் நான் எப்பயுமே வாங்குவேன் இந்த பட்டை லவங்கம் சோம்பு ஐட்டம் இதெல்லாம். பாருங்க, பட்டை 2 பேக்கெட் வாங்கினேன், 20 ரூபா. அடுத்து சோம்பும் 2 பேக்கெட் வாங்கினேன், 20 ரூபா. அடுத்து வந்து லவங்கம், அதுவும் 2 பேக்கெட் 20 ரூபா. அடுத்து நம்ம மிளகு இருக்கு பார்த்தீங்களா, மிளகு 3 பேக்கெட் வந்து வாங்கினேன் நான். ஏன்னா ரசம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால. அடுத்து இது என்னன்னா தனியா பவுடர் வீட்டில் காலி ஆயிடுச்சு, அதுவுமே அந்த கடையில் இருந்துச்சு. இது எவ்வளோன்னா வந்து 100 கிராம் வந்து 30 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்க 20 ரூபான்னு போட்டு தந்தாங்க. அப்புறம் எள்ளு உருண்டை, எனக்கு என்னோட ஃபேவரட் எள்ளு உருண்டை. உங்களுக்கு யாருக்காவது எள்ளு உருண்டை பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. எப்போ சந்தைக்கு போனாலும் இதை நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இது வந்து ஒரு பேக்கெட் 20 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பீஸ் இருக்கும், ஒரு 10 பீஸ் கிட்டே இருக்கும். 20 ரூபாய் இது. அடுத்து மீல் மேக்கர், வெஜிடபிள் பிரியாணிலாம் செய்யும்போது போடுவோம்ல, ஸோ அதனால மீல் மேக்கர் வாங்கினேன். இது வந்து 10 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்களுடைய சந்தையில் வாங்கின பொருட்கள் இவ்வளோ தான். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஊர்லலாம் சந்தையில் வந்து இதே மாதிரி ரேட்டு தானா, இல்லை இதை விட ஹையான ரேட்டானும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எங்கள் ஊர் சந்தையில் நாங்கள் வாங்கினது இதெல்லாம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.